இப்போ அந்த காலத்துல இருந்த ஊட்டச்சத்து நம்ம குழந்தைங்களுக்கு இல்லை.
Exactly exactly.
இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நோயினுடைய தொடக்கமே இன்னும் சீக்கிரமா வந்துடுது. ஆக்சுவலாக நம்ம குழந்தைங்க எல்லாரும் வந்து காலேஜுக்கு போகிறாங்களாலும் ஸ்கூலுக்கு போகிறதா சரி, ஆல்மோஸ்ட் அவங்க சாப்பாடை மிஸ் பண்ணிடுறாங்க. சத்துள்ளதாக சாப்பிட்றதில்ல, ஃபஸ்ட்டு காலையில் சாப்பாடு மிஸ் பண்ணிடுறாங்க. எல்லாரும் வந்து அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஸ்லிம்மாக இருக்கணும், நம்மள அழகாக இருக்கணும் அப்படின்னு ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு அவங்க ஆக்சுவலாக மால் நியூட்ரிஷன் தான். ஆல்மோஸ்ட் நமக்கு ஹீமோகுளோபின் செக் பண்ணோம் அப்படின்னா நூறு பேர் செக் பண்ணோம்னா பதினொன்று அப்படின்றது வந்து ஒரு அஞ்சு பேருக்கு தான் வருது. மீதி எல்லாருக்கும் கீழே தான் இருக்குது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது நம்ம செக் பண்ண போனோம்னா தெரியும். ஸோ அவங்களுடைய உடல் தயாராக இல்லை. அந்த காலத்துல இருந்த அளவுக்கு நம்மளுடைய கடினமாக வேலையும் செய்யறதில்ல, ஊட்டச்சத்தும் இல்லை, மைண்ட் அளவுலையுமே அவங்களுக்கு ஒரு ஸ்டாமினா இல்லை.
ஏன்னா ஏன்னா நான்
அந்த காலத்துல நம்ம அம்மாவுக்கு இருந்தது, நம்ம தாத்தா பாட்டிங்களுக்கு இருந்த ஸ்டாமினாலாம் இல்லை. இப்போ வந்து என்ன ஒரு ஆசையா லவ்ல விழுறாங்க, படத்துல பார்க்க மாதிரி தான் லவ் மேரேஜ். அதுக்கப்புறம் என்னையா நடக்குது உண்மையாலுமே ரியாலிட்டி நம்ம காமிக்க
அதுக்கப்புறம் படத்தை நாங்கள் எடுக்கிறது இல்லையா நாங்கள்?
ம் டாக்டர் சொன்ன மாதிரி இன்னொரு பாயிண்ட்ங்கிறது, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஏதாவது மதர் டெத் ஆயிரும், இல்லைன்னா குழந்தை டெத் ஆயிரும். இப்போ நீங்க அது ரெண்டையும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட்டும் இன்ஃபென்ட் மார்டாலிட்டி ரேட் ரெண்டுமேங்கிறது கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பிடிச்சிருக்கிறனால, அதுக்காக தான் இந்த செக்அப்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறனால நிறைய ரேட்ஸ்ங்கிறது கம்மியா இருக்கு.
கம்மியாக்கணும்னு போராடுறோம்.
பட் நீங்க ஓல்டன் டேஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க அம்மா இருந்தாங்க, அம்மாவோட தங்கச்சி அவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அப்படியே ஒரு கண்டினியூ ஆயிட்டே போயிருக்கும்.
ஆ Exact. Okay,
If you have seen those days அப்படிதான் நடந்திருக்கும். ஐதர் குழந்தை எழுந்திருக்கும், அப்படி இல்லைன்னா அம்மா இருந்தாலும் நெக்ஸ்ட் சிஸ்டர் இருப்பாங்க, நிறைய குழந்தைங்க அப்படியே ஒரு மாதிரி கண்டினியூ பண்ணிட்டாங்க.
அம்மா இருந்தா ஆமா
பட் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு டெத், மெட்டர்னல் டெத் ஆச்சுன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு கமிஷன் இருக்கு. There's lot of procedure.
Process
எங்க மெடிசன் அவ்வளோ அட்வான்ஸ் ஆயிருக்கு, அந்த டெத் வராம இருக்கு தடுக்க வைக்கிறதுக்காக மெடிசன் ஹேஸ் அட்வான்ஸ்ட். அதனால உங்களுக்கு அது நிறைய தெரியாது. பட் முன்னாடி இருக்கிற ரிஸ்க் இருக்கிறதுங்கிறது is always been there.
risk இருக்கு.
But அவங்க சொல்ற மாதிரி பிசிக்கல் ஹெல்த்ங்கிறது ஆஃப் அ கரண்ட் டீன்ங்கிறது compared to old generation is definitely low.
நேற்று கூட நான் ஒரு பொண்ணு பார்த்தேன், ஒன்லி பதினெட்டு வயசு தான், மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன் ஏன் இவ்வளோ சீக்கிரமாக ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, மேடம் எல்லாருக்கும் நாங்கள் பதினஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சோம், இந்த பொண்ணை நாங்கள் பதினெட்டு வரைக்கும் கொண்டு வந்ததே பெருசு
வாங்க மூணு வருஷம் தள்ளி அடியே அப்பா.
அப்படின்றாங்க. அந்த பொண்ணு டக்குன்னு நீ ரெடியா அப்படின்னா, எங்கள் பேரண்ட்ஸோட இதை நான் மீற முடியல, அவங்க பேரண்ட்ஸோட பேச்சை மீற முடியல, நான் ரெடியாக தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு.
இது இதுவே இதுவே பெண் பிள்ளைகளுக்கு எதிரான ஒரு விஷயம்தான். இதுவே பெரிய விஷயம்தான். அதை இன்னும் வந்து பெற்றோர்கள் அதை புரிந்து கொள்வதற்கான இன்னும் அந்த காலம் இன்னும் எவ்வளோ தூரம் போக போறோன்றது தெரியல. பாப்பா அழகா ஒரு வார்த்தை சொன்னா, நாங்கெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்படுறோங்க, ஆனா வந்து சட்டார் போதும் போ கல்யாணத்தை பண்ணுன்னு என்ன பண்ண முடியும், பயமுறுத்துறாங்க எங்களை, இப்படியே இருந்தீங்கன்னா நாளைக்கு உனக்கு பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி பயமுறுத்துறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நீங்க அவசரப்பட்டீங்கன்னா டாக்டர் சொன்ன அத்தனை பிரச்சனைகளையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கும். நீங்க தான் ஓடணும். அதனால கொஞ்சம் நம்ம யோசிப்போம்.